விஜயும் காவேரி கூடிய சீக்கிரமே வந்து ஒன்று சேர போகிறாங்க. சாரதாமாவையும் ஒன்று சேர்த்து வைக்க போகிறாங்களா? இயக்குனர் எப்படியெல்லாம் கதையை கொண்டு வராருன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பசுபதியோட ஆட்டம் வந்து ரொம்பவே அதிகமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து ப்ரொமோ போட்டதில் எப்படி போட்டாங்கன்னா பசுபதியோட திட்டத்தை எல்லாத்தையும் முறியடிக்க போகிறாங்க காவேரி. அது மட்டும் இல்லாமல் வந்து இவனை கொல்லட்டாமா, கண்டிப்பாக வந்து இவனை கொன்றையம்மா, இவனை கொன்னாதாம்மா வந்து இதுக்கு ஒரு வழி பிறக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து காவேரி வந்து பசுபதி கூட ரொம்பவே சண்டை போடுறாங்க. ரொம்பவே சண்டை போடுறது மட்டும் இல்லாமல் வந்து நீ என் வீட்டை வந்து ஆட்கொள்கிறதா, அது மட்டும் இல்லாமல் வந்து நீ எப்படா வந்து இங்கே வந்த ரொம்பவே பேசிடுறாங்க காவேரி. காவேரி பேசுகிறது மட்டும் இல்லாமல் சாரதா அம்மாவும் வந்து வெளுத்து வாங்கிடுறாங்க பசுபதியை. வெளுத்து வாங்குறது மட்டும் இல்லாமல் காவேரி இவனை நீ கொன்று காவேரி, நீ இவனை கொல்றதான் காவேரி சரின்னு சொல்கிறாங்க. யார் யாரையும் கொல்றதுன்னா என்ன வந்து நீங்கள் கொல்ல போகிறீங்களான்னு சொல்லி நக்கலாக பேசுகிறாரு பசுபதி. ஆனால் காவேரி வந்து அக்சனில் இறங்கிடுறாங்க. நீ உன்னோட சாமி என் கையில தான்டா அப்படின்னு அப்போ சாரதா சொல்கிறாங்க. நீ இவனை கொல்லாத காவேரி, நான் இவனை கொன்னுக்கிறேன் காவேரி, அப்போதான் காவேரி என்னோட ஆத்திரமெல்லாம் அடங்கும். உங்கள் அப்பாவோட பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த வீட்டவே இவன் வந்து அவன் வீடுன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுறான். அது மட்டும் இல்லாமல் வந்து உங்கள் அப்பா இப்போ வரையும் கடன் வாங்கினது கிடையாது, கடன் வாங்கினாலும் என்கிட்ட சொல்லாமல் இருந்தது கிடையாது. ஆனால் இவன் வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு கடன் கட்டுறானா, இவன் எப்படி ஒரு போலியை வந்து ரெடி பண்ணியிருக்க, இவனோட புத்தி எப்படியெல்லாம் போகுதுன்னு சொல்லி ரொம்பவே பேசிக்கிறாங்க. மறுபக்கம் நம்ம விஜய் விஜய் வந்து ரொம்ப தவியாக தவிச்சிடறாரு. என்ன பண்ணுறது, காவேரி வந்து ஒரு பக்கம் இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் வந்து காவேரி வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க. பாட்டியை வந்து நம்ம சம்மதிக்க வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டிக்கிட்ட போய் காவேரியை பற்றி வந்து இப்போ எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறாங்களா, இல்லை பாட்டி வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? தாத்தா வந்து பாட்டிக்கிட்ட வந்து ரொம்பவே பேசுகிறாங்க. இப்போ வந்து காவேரி விஜய் சேர்ந்து வாழ்ந்தால் உனக்கு என்ன பிரச்சனை சொல்லும்போது, இல்லை விஜய் வந்து காவேரியால் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டான், இதுக்கு மேலே கஷ்டத்தை அனுபவிக்கவே கூடாது, கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் வந்து சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, காவேரி இல்லாமல் விஜய் மட்டும் எப்படி வந்து சந்தோஷமாக இருப்பான், அப்பா வந்து அவன் இருக்கவே மாட்டான், கண்டிப்பாக வந்து விஜயும் காவேரி ஒன்று சேர்ந்தாதான் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, இல்லை காவேரி வந்து நம்ம வீட்டுக்கே வரக்கூடாது, காவேரி வீட்டுக்கு வந்தால் நான் வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்லி சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. காவேரி பற்றி வந்து பாட்டி வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து காவேரி ஒரு பக்கம் பிரச்சனை மாட்டிட்டு இருக்கிறது வந்து எப்படியெல்லாம் வந்து காவேரியை காப்பாற்றலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து எப்பயுமே வந்து கன்சீவாக இருக்கும்போது வந்து எல்லா லேடிஸும் வந்து கண்டிப்பாக ஹஸ்பண்டோட இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் காவேரி வந்து அதை பற்றி யோசிக்க கூட இல்லை. யோசிக்கிறதுக்குங்க காவேரிக்கு டைம் இருந்துச்சா? இல்லவே இல்லை. காவேரிக்கு மேலே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் விஜய் வந்து காவேரி பற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வந்து தீர்த்து வைக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோட் வந்து கூடிய சீக்கிரமே வந்து சாரதாமாவுக்கு விஜயை பற்றி எல்லாமே தெரிய போகுது. விஜய் வந்து ரொம்ப நல்லவர்னு சொல்லி தெரிஞ்சு வந்து விஜய் கூட வந்து சாரதாமா சேர்த்து வைக்க. ஆனால் விஜய் வந்து இந்த வீடு பிரச்சனையை தீர்த்து வச்சதில் வந்து சாரதாமாவுக்கு வந்து விஜய் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரப்போகுது. இன்னும் காவேரிக்கு வந்து விஜய் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லி சமயத்தில் தான் வந்து யமுனா வந்து காவேரி கர்ப்பமாக இருக்க விஷயத்தை போட்டு உடைக்க போகிறாங்க. இன்னும் சாரதாமா என்ன செய்ய போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.